வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்கிற வைபவ் Chetak ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். சேட்டாக்கை பொறுத்தவரையிலும் EV scooter மாடல்ஸை வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சேட்டாக்கில் வந்து என்னென்ன ஸ்கூட்டர் மாடல்ஸ் இருக்குது, அந்த ஸ்கூட்டர் மாடல்ஸில் வந்து என்னென்ன மாதிரியான பேட்டரி பேக்கேஜ் இருக்குது, அதனுடைய ரேஞ்ச் எப்படி இருக்குது, ஃபீச்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இந்த வீடியோவில் சேட்டாக்கினுடைய எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் வந்து சேலம்ல இருக்குது. ஸோ அது உள்ள நம்ம போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சேலம்ல இருக்கிறீங்க, உங்களுக்கு Chetak ஸ்கூட்டர்னுடைய டீடைல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேலம்ல வந்து வைபவ் தான் Chetak டீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் எல்லாமே ஸ்க்ரீன் அண்ட் டெஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க நம்ம ஷோரூம்குள்ள போகலாம்.
Hello sir.
Hello madam, உங்க பேருங்க மேடம்?
சார், என் பேர் வந்து ஷர்மிலாங்க சார். இங்கே செட்டாக்கில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அட்வைசராக இருக்கேங்க சார்.
ஓகே மேடம், இப்போ Chetak ஷோரூமுக்கு வந்திருக்கோம். இப்போ சேட்டாக்கில் வந்து என்னென்ன மாடல்ஸ் இருக்குங்க மேடம்?
ஓகேங்க சார். சார், செட்டாக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வேரியண்ட் வருங்க சார். அந்த 4 வேரியண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.0 கிலோ வாட்ஸில் ஒரு வேரியண்ட்டுங்க சார். 3.5 கிலோ வாட்ஸில் 3 வேரியண்ட் இருக்குங்க சார். மொத்தம் 4 வேரியண்ட் வருங்க சார் இதில்.
ஓகே மேடம், இப்போ எனக்கு வந்து ஒவ்வொரு வேரியண்ட்டும் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் மேடம்.
ஓகேங்க சார்.
உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்களை அரேஞ்ச் பண்ணி தர முடியுமா மேடம்?
ஓகேங்க சார். டீம் லீடர் இருக்காங்க, அவங்க எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க சார்.
மேம், உங்களை பற்றி இன்ட்ரோ கொடுங்க மேம்.
சார், என்னோட நேம் Sangeetha. Vaibhav Chetak பார்த்தீங்கன்னா நான் டீம் லீடராக இருக்கேங்க சார்.
ஓகே மேடம், இப்போ Chetak வந்து 4 மாடல் இருக்கிறதா சொன்னாங்க மேடம்.
ஆ ஆமாங்க சார்,
இப்போ அந்த 4 மாடலையும் நம்ம ஒவ்வொரு மாடலாக பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க சார்.
சரி, ஃபர்ஸ்ட்டு நம்ம எந்த மாடல் பார்க்க போகிறோம்?
Sir, base model 3001 model sir.
Okay madam, இப்போ இந்த மாடலில் என்னென்ன இருக்குது மேடம்?
சார், இது 3001 மாடல், இதுதான் பேசிக் மாடல். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 5 கலர்ஸ் இருக்குங்க சார்.
ஓகே. ம்
டோட்டலாக 5 கலர்ஸ் பார்த்தீங்கன்னா Black colour, blue, yellow colour, red, ash blue, மொத்தம் 5 கலர்ஸ் வரும்
ஓகே மேடம், இப்போ இதில் பேட்டரி பேக்கேஜின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது madam?
Sir. 3.0 kilo watts sir. இதில் சார்ஜிங் டைம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 hours 15 minutes வரும் sir. 3 years battery warranty, 50,000 kilometers.
okay. ம்
இது நம்மளதுல பார்த்தீங்கன்னா மெயினாக பாடி ஃபுல்லாக ஸ்டீல் பாடிங்க சார்.
ம் ம் ஓகே மேடம், இப்போ இதில் வந்து கம்பெனி கிளைம்டு மைலேஜ் எவ்வளோ இருக்கும், நம்மளுக்கு ரியல் வேர்ல்டு மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும்?
டைரக்ட் டிரைவ் மோட்டாரு இது சார். கம்பெனி மைலேஜ் பார்த்தீங்கன்னா 127 சார். ரியல் மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 127 கிலோமீட்டர்ஸ் வரும் சார்.
ஓகே மேடம்.
அதாவது 110 வரும்.
ம்
கம்பெனியோட கிளைம் 127, ரியல் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 110 கிலோமீட்டர்ஸுங்க சார்.
ம்
ஃபுல் சார்ஜுக்கு நம்மளுக்கு 110 தான்
ஓகே மேடம், இப்போ இந்த வெஹிக்கிளில் என்னென்ன ஃபீச்சர் எதிர்பார்க்கலாம் மேடம் நம்ம?
சார். இந்த வெஹிக்கிளில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து மோடு வந்து பார்த்தீங்கன்னா 3 மோடு இருக்குங்க sir.
ம்
Eco mode, sports mode, reverse mode.
Okay, அது பார்க்கலாமா மேடம்?
பார்க்கலாங்க சார்.
சரி, இப்போ அது நம்மளுக்கு கீ போடுற இடம் இங்கேங்களா மேடம்?
ஆமாங்க சார். எல்லாமே மாடலில் கீ போடுற இடம் பிளேஸ் இங்கே தான்
சரி, ஓகே மேடம். இப்போ இதில் நம்ம என்னென்ன டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம் மேடம்?
சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது, எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போகும், எல்லாம் இதில் அப்டேட்டாக டீட்டெயில்ஸ் காட்டும் சார்.
ம்
என்ன மோடில் இருக்கோம், என்ன பவரில் நம்ம சேஞ்ச் பண்ணுறோம், எல்லாமே இந்த டிஸ்பிளேல பார்த்துருவோம் சார். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மொத்தம் 2 டிஸ்பிளே இருக்குங்க. கலர் LCD display வந்து பேசிக் மாடலில் வரும். டாப் எண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு TFT display வரும் சார்.
ம் Okay ma'am. இப்போ நம்ம கூட இருக்கிறது பேஸ் மாடல்.
ஆமாங்க சார், இது பேசிக் மாடல்.
சரிங்க சரிங்க மேடம். இப்போ பட்டன்ஸ்ன்னு பார்க்குறப்ப இதெல்லாம் இந்த பட்டன்ஸினுடைய யூசேஜ் என்ன மேடம்?
ஓகேங்க சார். இது டின்றது டிரைவ் மோடுங்க சார்.
சரி, ஓகே.
இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரைட் இண்டிகேட்டரு, மீடியம்ன்றது நம்மளுக்கு பேட்டரி செக் பண்ணுறது, எவ்வளோ பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் மைலேஜ் போகிறது, எவ்வளோ ட்ரிப்பு, எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம் எல்லான்றது இந்த எம் பட்டனில் பார்த்துக்கலாங்க சார்.
ம்.
இது நியூட்ரல், என்னன்றது நியூட்ரல். நியூட்ரல் வந்து டிரைவ் மோடு போகாமல் நார்மலாக நம்மளுக்கு வண்டி டிரைவிங்கில் இருக்கும்போது டிரைவ் ஆஃப் பண்ணிட்டு என் பண்ணிக்கிட்டோமா வண்டி டிரைவ் ஆகாதுங்க சார்.
ஓகே.
ஆறுன்றது ரிவர்ஸ் ஆப்ஷன் சார். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஆப்ஷனும் இருக்குது, ரிவர்ஸ் மோடு வந்துக்கலாம் சார்.
ம். ரிவர்ஸில் எவ்வளோ வேகம் போகலாம் மேடம்?
நம்ம ஆக்சிலேட்டர் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ரிவர்ஸ் வரும் சார்.
Okay madam. இப்போ இது இந்த பக்கம் இருக்கிறதுல என்னென்ன?
சார் இது வந்து டிஸ்பிளே பிரைட்னஸ் வரும் sir. High beam low beam வரும் சார்ஜிங்.
ம்.
இது வந்து கால்ஸ் அக்செப்டட் சார். இதில் வந்து டெக் பேக் ஃபியூச்சர்ஸ் இருக்குது. அந்த டெக் பேக் ஃபியூச்சர்ஸில் தான் நம்மளுக்கு மோடு வந்து சேஞ்ச் ஆகும் sir. Sports mode, reverse mode, கால்ஸுன்றது நம்மளுக்கு மொபைலில் வர கால்ஸு இந்த ஆப்பில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு டிஸ்பிளே வந்து ப்ளூடூத் மூலியமாக நம்ம பேசிக்கிறது. இது லெஃப்ட் இண்டிகேட்டருங்க சார். இது ஆகும்.
Okay madam.
அந்த டெக் பேக்கோட யூசேஜில் தாங்க sir calls, sports mode, reverse mode எல்லாம், ஹில் கோட் அசிஸ்ட் எல்லாமே இந்த இதில் தாங்க சார் இன்க்ளூட் ஆகும்
ம். ஓகே மேடம். இப்போ இந்த வெஹிக்கிள் வந்து தேவையான பொருட்கள்லாம் வச்சுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன மாதிரியான ஸ்பேஸ் இருக்குது மேடம்?
சார். இது பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 35 லிட்டர் கெப்பாசிட்டிங்க சார்.
ஓகே மேடம். கொஞ்சம் அப்படி வந்துடுங்க மேடம் கேமரா. இப்போ சொல்லுங்க.
சார் இதில் பார்த்தீங்கன்னா 35 லிட்டர் பூட்ஸ் கெப்பாசிட்டி வருதுங்க சார்.
ஓகே.
இதில் சார்ஜிங் பார்த்தீங்கன்னா போர்ட்டு இங்கே தாங்க சார் இருக்குது.
சரி.
சீட்டு ஓப்பன் பண்ணி சார்ஜ் பாயிண்ட் போட்டு சீட்டை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க சார்.
ஓகே மேடம். இப்போ இதோட சார்ஜர் இதுதானா மேடம்?
ஆமாங்க சார். இதோட சார்ஜர் பார்த்தீங்கன்னா இந்த அடாப்டர் இதுதாங்க சார். இது சார்ஜர் வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 650 வாட்ஸுங்க சார். சார்ஜிங் டைம் ஆனால் 3 hours 50 minutes வரும் சார்.
Okay madam.
Sir ego மோட்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 45 ரேஞ்சில் வரும் சார். ஸ்போர்ட்ஸ் மோட் போகும்போது நம்மளுக்கு அபவ் 50க்கு மேலே வரும். இது டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 63ங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா பேசிக் மாடலில் பார்த்தீங்கன்னா ட்ரம் பிரேக் வரும் சார். டாப் எண்டில் டிஸ்க் பிரேக் வரும். இது இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரம் பிரேக்குங்க sir.
Okay, drum brake. ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த டாப் மாடலுங்கிறது நம்ம 3.5 போகிறப்ப தான் இல்லைங்களா?
3502ல போகிறதுலேருந்து நம்மளுக்கு வரும் சார். அதுக்கு அடுத்த அப்டேட் மாடலில் கிலோ வாட்ஸ் தாங்க சார் மாறும், மீதி எல்லாம் சேம் ஃபியூச்சர்ஸ் தான்
ம். ஓகே மேடம். இப்போ இந்த வெஹிக்கிளுக்கு ஒரு ஆன் ரோட் ப்ரைஸ் அப்படின்னா எவ்வளோ வருதுங்க மேடம்?
சார். இப்போ இருக்கலே நம்மளது வந்து பேசிக் மாடல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1,13,750ங்க சார். இப்போ அதர் காம்படிட்டரும் நம்மளதும் கம்பேர் பண்ணக்குள்ள நம்மளது ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லி கஸ்டமர் ஃபீட்பேக்கில் சொல்கிறாங்க.
ஓகே.
மெயின் பர்பஸ் பார்த்தீங்கன்னா நம்மளது பாடி ஃபுல்லாக ஸ்டீல் பாடிங்க சார்.
ம்.
ஸோ அதனால ஸ்டார்டிங் மாடலே 1,13,750ங்க சார்.
Okay madam.
இதில் வந்து வாட்டர் ரெசிஸ்டன்சி ப்ரூஃபும் இருக்குது. IP67 எவ்வளோ வேணாலும் நம்ம டிரைவ் பண்ணிக்கலாம் மழையில். அதே மாதிரி நம்ம இது பார்த்தீங்கன்னா வண்டி வந்து தண்ணியில் எவ்வளோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்குமே நம்ம தண்ணியில் இருந்தாலும் நம்ம வண்டி வந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டார்ட் ஆகிக்கும். அந்த ஒரு இது ஃபியூச்சர்ஸ் அது அப்டேட் ஆயிருக்குங்க சார். அதே மாதிரி இந்த ஹில்ஸ் கோட்ல போகும்போது மற்ற காம்படிட்டர் நம்மளது கம்பேர் பண்ணக்குள்ள ஹில்ஸில் வந்து நம்மளது தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருக்குது. 26% இருக்குங்க சார் ஹில்ஸில்.
ஓகே, ஹில்ஸ் எல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும்.
சொல்லுங்க சார்.
இப்போ இந்த வெஹிக்கிளுக்கு வந்து ஒரு குறைந்த முன்பணம் கொடுத்து எடுத்துக்கணும் அப்படின்னா நல்ல சிபில் ஸ்கோர் இருக்குன்னா எவ்வளோ கொடுத்து எடுத்துக்க முடியும் மேடம்?
சார் இப்போ சிபில் ஸ்கோர் உங்களுக்கே வந்து 100% எலிஜிபிள் ஆச்சுன்னா நீங்கள் 0% எடுத்துக்கலாம். நம்மளுக்கு சிபில் வந்து நம்மளுக்கு 70% 80% இருக்கும்போது இப்போ பேசிக் மாடல்னா நீங்கள் 10,000 கொடுத்தே நம்ம எடுத்துக்கலாங்க சார்.
இப்போ இவ்வளோ நேரம் வந்து நம்ம பேஸ் மாடலை பற்றி பார்த்தோம்.
பேஸ் மாடல். ஆமாங்க சார்.
இப்போ இதுக்கு அடுத்தபடியாக எந்த மாடல் பார்க்கலாம்
Sir 3503 next model sir.
Ma'am? இப்போ சேட்டாக்கில் இருக்கிற அந்த செகண்ட் மாடலை பற்றி சொல்லுங்க மேம்.
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா 300க்கு அடுத்த 1க்கு அப்புறம் நெக்ஸ்ட் மாடல் 3503. இப்போ 3001 உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 3503. அதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மைலேஜ் டிஃப்ரென்ஸ் வரும் சார், கிலோ வாட்ஸ் டிஃப்ரென்ஸ் வரும். இது 3.5 kilo watts. Charging time பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3.5 hours வரும் சார். இதில் வந்து பேட்டரியோட அதாவது சார்ஜிங் கிலோ வாட்ஸ் பார்த்தீங்கன்னா வாட்ஸ் 750 வாட்ஸ், அது 650 வாட்ஸ் சொன்னேன், அது 3 hours 15 minutes, இது 3 hours 13 minutes வரும் சார். ஸோ அதுக்கு இதுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் இதுதாங்க சார். இது கம்பெனி சர்டிஃபிகேட் ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா 151 சார். ஆனால் ரியல் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 130.
மேக்ஸிமம் 130 வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆமாங்க சார்.
சரிங்க மேடம். இப்போ இதில் டாப் ஸ்பீடு எவ்வளோ போக முடியும் மேடம்?
சார் இதுலேயே டாப் ஸ்பீட் 63 சார்.
ஓகே. இப்போ வந்து எந்த மோட்ஸ் ஓட்டுறோமோ அதை பொறுத்து மைலேஜ் மாறும் இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
அதன்படி இதில் மைலேஜ் எப்படி வருது மேடம்?
சார் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஈகோ மோடில் போடும்போது 30 to 40 ஸ்பீடில் போனீங்க அப்படின்னா நம்மளுக்கு மைலேஜ் 130 கிலோமீட்டர்ஸ் வருங்க சார். 120லேருந்து 130 வரும். அதே நம்மளுக்கு மைலேஜ் நம்ம 50க்கு மேலே போகும்போது மைலேஜ் வந்து 100 வரும் சார். ஸோ மைலேஜ் பொறுத்து நம்ம ஈகோவில் போனால் ஒரு மைலேஜ் வரும், 130 ஃபுல் வரும். நம்மளுக்கு ஸ்போர்ட்ஸ் மோடும் போது மைலேஜ் கம்மியாகும் சார்.
ஓகே மேடம். இப்போ இந்த வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்னா ஒரு ஆன் ரோட் ப்ரைஸ் அப்படிங்கிறது எவ்வளோ வருது?
சார் இதில் ஆன்ரோடு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,21,350 வருதுங்க சார். இதுல இருந்து நம்ம அந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸு, டெக் பேக்கு, அந்த சாஃப்ட்வேர் இதெல்லாம் போடும்போது நம்மளுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1,31,300 வரும் சார்.
ஓகே மேடம். இப்போ இந்த வெஹிக்கிளுக்கு வந்து ஒரு குறைந்த முன்பணம் கொடுத்து எடுத்துக்கலாம்னா எவ்வளோ கொடுத்து எடுத்துக்க முடியும் மேடம்?
சார் பேசிக்காக நம்மளுக்கு குறைந்த முன்பணம்ன்றது 15,000க்குள்ள இப்போ எடுத்துக்கலாங்க சார். நார்மலாகவே நம்மளுக்கு சிபில் இருந்துச்சுன்னா 15,000க்குள்ளேயே எல்லாமே நம்ம முன்பணம் கொடுத்து எடுத்துக்கலாம்.
ஓகே, 15,000 இருந்துச்சுன்னா என்னால் இந்த மாடல் எடுத்துக்க முடியும்.
எடுத்துக்கலாங்க சார்.
ஓகே மேடம். இப்போ நம்ம பார்த்த பேஸ் மாடல் தவிர்த்து இதில் ஃபீச்சர் வைஸ் எல்லாமே ஒரே மாதிரி தானா மேடம்?
எல்லாமே ஃபியூச்சர் வைஸ் ஒரே மாதிரி தாங்க சார்.
மேம், இப்போ இவ்வளோ நேரம் வந்து நம்ம செகண்ட் மாடல் பார்த்தோம். இப்போ இதுக்கு அடுத்த மாடலாக எது பார்க்கலாம் மேம்?
ஆமாங்க சார். சார் இதுக்கு அடுத்த மாடலாக higher end 3502 model sir.
Ma'am, இப்போ இந்த மாடலை பற்றி சொல்லுங்க மேம்.
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா 3502. இப்போ நான் உங்ககிட்ட 3001, 3503 மாடல் சொன்னேன், பேஸ் மாடல். இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா 3502 மாடல் சார். இப்போ அதுக்கு இதுக்கும் உள்ள வேரியேஷன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிஸ்க் பிரேக் வந்துடுது. அது ரெண்டையும் கம்பேர் ட்ரம் பிரேக்கு, இதில் டிஸ்க் பிரேக்கு. டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா அது கலர் LCD display sir. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு TFT display வந்துடும் சார்.
டிஸ்பிளே பார்க்கலாம் மேம்.
பார்க்கலாங்க சார்.
இப்போ இதில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்கும் மேடம்?
சார் இதில் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா சேம் அதில் இருக்க மாதிரியே இந்த driving mode, sports mode, reverse mode, எவ்வளோ பர்சன்டேஜ் மைலேஜ், எவ்வளோ என்னன்றது போது இதில் எக்ஸஸாக இந்த டெக் பேக்குன்ற ஃபியூச்சர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ப்ளூடூத் ஆன் பண்ணிட்டா நம்மளுக்கு வண்டியோட ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ், வண்டி என்னென்ன, சப்போஸ் நம்ம வண்டி எங்கேயாவது எடுத்துகிட்டு போகிறோம் அதுன்னா எல்லாமே நம்மளுக்கு மொபைல் மூலியமாகவே பார்த்துக்கலாங்க சார். இதில் வந்து நம்மளுக்கு நேவிகேட்டர் காமிக்கும். நம்ம சப்போஸ் இந்த மேப் போட்டு போகிறோம் இல்லைங்க சார், இதில் வந்து நேவிகேஷன் காமிக்கும்
மற்றபடி பட்டன்ஸ் எல்லாம் அதுலேருந்து பார்க்குறப்ப கொஞ்சம் சேஞ்சஸாக இருக்குதுங்க மேடம் இதெல்லாம்.
சார். இதில் வந்து அந்த டெக் பேக்கோட யூசேஜ், GPRS, Jio fencing, இது எல்லாமே இதோட பர்பஸ், டெக் பேக்கோட பர்பஸில் இது எல்லாமே நமக்கு வந்துடும் சார்.
ஓகே மேடம். இப்போ ஸ்பேஸ் முன்னாடி பார்க்குறப்ப நம்மளுக்கு இங்கே கூடுதலாக.
சார் இது வந்து எல்லா மாடல்லையும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 மாடல் 3001, 2, 3க்கு எல்லா மாடலுக்குமே இங்கே ஸ்பேஸ் வந்து ஃப்ரண்ட்ல இருக்கும் சார். மொபைல் சார்ஜிங் பாயிண்ட் பார்த்தாலும் நம்மளுக்கு ஃப்ரண்ட்ல இருக்கும் சார். மேலே சார் இந்த இடத்துல மொபைல் சார்ஜிங் போட்டு
ஓகே, அது ஓகே மேம். இப்போ இது நம்மளுக்கு எல்லா மாடல்லையுமே இருக்குமா மேடம்?
எல்லா மாடல்லையுமே இருக்குங்க சார் மொபைல் சார்ஜிங் போட்டு. ஃபர்ஸ்ட் 3 மாடல் பேஸ் மாடல் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேலே வந்து சார்ஜிங் பாயிண்ட் இதில் வந்து.
இப்போ பூட் ஸ்பேஸை பொறுத்தவரையிலும் எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி தானா மேடம்?
ஆமாங்க சார். பூட் ஸ்பேஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே சேம் தாங்க சார்.
இல்லை அதில்?
ஃபர்ஸ்ட் பேஸ் மாடலில் சொன்ன பூட் ஸ்பேஸே தான் இருக்கும். இதில் வந்து டிஸ்க் பிரேக் வந்துடுதுங்க சார்.
ஓகே மேம்.
இதோட டெக் பேக்கோட யூசேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டெக் பேக்கை நார்மலாக நம்மளுக்கு பேசிக் மாடலில் இருக்க மாதிரியே தாங்க சார் டெக் பேக். இதுல இருந்து அடிஷ்னலாக டேட்டா பேக் வந்துடும் சார். அந்த டேட்டா பேக் யூசேஜ் என்னன்னா ஃபுல்லோட செட்டாக்கோட ஆப்பும் நம்மளுக்கு கனெக்டிவிட்டி பண்ணி கொடுத்துட்றோம். ஜியோ ஃபென்சிங்ன்றது நம்மளுக்கு வண்டியோட டீட்டெயில்ஸ் எங்கே இருக்குன்றதை அது பார்க்கும். டேர்ன் பை டேர்ன் நேவிகேட்டரும் காமிக்கும் சார். சப்போஸ் நம்ம வண்டி எங்கேயாவது போய் இடிச்சுருந்தோம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஆஃப் ஆகிடும். ரிமோட் இம்மொபைலைசேஷன்னா நம்ம வண்டி யாராவது எடுத்துட்டு போயினா மொபைல் மூலியமாகவே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நோட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு சப்போஸ் வண்டி நம்ம மொபைலில் என்ன நோட்டிஃபிகேஷன் வரும் நம்மளுக்கு டிஸ்பிளேல காமிச்சிரும் சார். அதே மாதிரி வண்டி நம்மளுக்கு தெஃப்ட் ஆகிட்டாலும் அதுவும் நோட்டிஃபிகேஷனில் காமிச்சிரும். ஓவர் ஸ்பீடில் போகிறோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு அலர்ட் பண்ணிடும் எல்லாமே. ஸ்பீடு 40க்கு மேலே நம்ம செட் பண்ணிக்கலாம் சார். எவ்வளோ ஸ்பீடில் போகிறோமோ அந்த ஸ்பீடு வரைக்கும் நம்ம செட் பண்ணிக்கலாம் டிஸ்பிளேல. இதுதாங்க சார் டெக் பேக்கோட ஃபியூச்சர்ஸ். டெக் பேக்குன்றது நார்மலாக காமனாக எல்லா 4 மாடல்ஸுக்குமே வருது. அடிஷ்னலாக இந்த டேட்டா பேக்குன்றது 3502க்கும் 3501 மாடலுக்கு மட்டும் வருதுங்க சார்.
இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே முக்கியமான ஃபீச்சர்ஸ் இல்லைங்க?
ஆமாங்க சார்.
ஓகே மேடம், இப்போ இந்த வெஹிக்கிள்னுடைய ஆன் ரோட் ப்ரைஸ் அப்படிங்கிறது எவ்வளோ வருதுங்க மேடம்?
சார், இந்த வெஹிக்கிளோட ஆன் ரோடு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,34,500 சார்.
ஓகே மேடம், இப்போ இதுக்கு வந்து ஒரு குறைந்த முன்பணம் கொடுத்து எடுத்துக்கலாம்னா எவ்வளோ தேவைப்படும் மேடம்?
சார், இதுக்கு முறைந்த குணம் பார்த்தீங்க முன் பணம்னு பார்த்தீங்கன்னா 120,000 பே பண்ணுற மாதிரி வரும் சார்.
ஓகே, ஒரு நல்ல டீசெண்டான சிபில் ஸ்கோர் இருக்குன்னா ஒரு 20,000 கொடுத்து எடுத்துக்க முடியும்.
எடுத்துக்கலாம் சார். 20,000 கொடுத்தே பண்ணிக்கலாம் சார்.
இப்போ இதுக்கு அடுத்தபடியாக எந்த மாடல் பார்க்குறோம் madam?
Sir, 3501 model sir. அதுக்கு இதுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா சேம் டிஃப்ரென்ஸ் தாங்க சார். இதில் இருக்க ஃபியூச்சர்ஸ் அதில் வரும். இதில் வந்து டிஎஃப்டி வந்து டிஸ்பிளே வந்து டச் கிடையாது, நான் டச். அதில் வந்து டச்சில் வரும் sir. Full and full touch sensor. அதில் சார்ஜிங் கேபிள் பார்த்தீங்கன்னா இந்த அடாப்டர் மாதிரி வராதுங்க சார்.
Okay madam.
இதில் இந்த அடாப்டர் வருதுங்க இல்லையா, அதில் ஒன்லி அந்த கேபிள் மட்டும் வருங்க சார்.
ஆமாம். ஓகே.
அவ்வளோதான். அது ஃப்ரண்ட்ல வந்து க்ளோ பாக்ஸ் வரும். இந்த சார்ஜிங் பாயிண்ட் காமிச்சோம் இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து க்ளோ பாக்ஸ் மாதிரி வரும் சார்.
ம்
அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது அது ஃப்ரண்ட் ஷீட்டும் ஓப்பன் ஆகும்.
ம்
அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கே மாட்டுறது எல்லாமே இது ஃப்ரண்ட்ல வரும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் சீட்டில் கவர் ஆகும் சார்.
ம்
ஸோ இதுக்கு அதுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் மூணு டிஃப்ரென்ஸுங்க சார். சார்ஜிங் ஒன்று, கீ டைப் ஒன்றுங்க சார், டிஸ்பிளே ஒன்று. சேம் இதோட ஃபியூச்சர்ஸ் தான் அதோட வரும்.
மேம், பஜாஜ் சேட்டாக்கில் இருக்கிற ஒவ்வொரு மாடலும் வந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க சார்.
இப்போ நம்ம கூட இருக்கிற இந்த மாடலை பற்றி சொல்லுங்க மேடம்.
சார், இது 3501 Top end model.
okay.
இப்போ நம்ம பார்த்தது மூணுமே பேஸ் மாடல்.
ம் ஓகே.
அதுக்கு அக்க டாப் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இதில் ஃபியூச்சர்ஸ் வந்து 3.5 kilo watts மாடல் வந்து 3501 மாடல்.
ம்
இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் சென்சார் மாடலுங்க சார்.
ஓகே.
பாப்அப் கீ வரும். மற்ற நார்மல் எல்லாமே மெக்கானிக்கல் கீ, இது மட்டும் பாப்அப் கீ.
ம் ம்
சப்போஸ் இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிஸ்பிளே வந்து டச் டிஸ்பிளே வருது, ட்ரம் பிரேக்கு.
ம் ம்
இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 3.5 kilo watts. Charging time பார்த்தீங்கன்னா 3.5 hours வரும் sir. 3.5 hours home charger. இதில் பார்த்தீங்கன்னா மைலேஜ் 130 கிலோமீட்டர்ஸுங்க சார்.
ஓகே, 130 கிலோமீட்டர் ஒன்ஸ் நம்ம சார்ஜ் பண்ணால் 130 கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம்.
ஆமாங்க சார், 130.
இப்போ கம்பெனி கிளைம்டு ரேஞ்ச் எவ்வளோ, நம்மளுக்கு ரியல் வேர்ல்டாக எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும்?
சார், கம்பெனி கிளைம் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 151, ரியல் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 130 சார்.
ஓகே, 130 நம்மளுக்கு கிடைக்கும்.
130க்கு. ஆமாங்க சார்.
சரி மேடம், இப்போ இதனுடைய ஆன் ரோட் ப்ரைஸ் அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு எவ்வளோ வருது madam?
Sir, இது ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1,47,050 ருபீஸுங்க சார்.
Okay madam.
Plus இதில் வந்து நம்ம டெக் பேக்கு அடிஷ்னலாக ஃபிட்டிங்ஸு எல்லாம் சேர்த்து நம்ம ஆட் பண்ணுவோம் 1,59,000 sir.
Okay, 1,59,000.
59,000 sir. இதில் எக்ஸ்டெண்ட் இப்போ நம்மளுக்கு வந்து 3 years battery warranty sir. 3 இயர்ஸ்க்கு 50,000 கிலோமீட்டர்ஸ் சார். இதில் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக 2 இயர்ஸ்க்கு வாரண்டி வேணும் அப்படின்னா 6,000 பே பண்ணால் அதுக்கு 20,000 கிலோமீட்டர்ஸ் ஆட் ஆகுதுங்க சார். டோட்டலாக 5 இயர்ஸ்க்கு 70,000 kilometres sir.
Okay madam, இப்போ நம்மளுக்கு அந்த முன்னாடி இருக்கு இல்லைங்களா டிஸ்பிளே, இது பேஸ் வேரியண்ட்ல இல்லாததெல்லாம் நம்மளுக்கு இதில் என்னென்ன கிடைக்கும் மேடம்?
ஆமாங்க சார். சார், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வண்டியோட ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ், ஜிபிஆர்எஸ் எல்லாமே பார்த்துக்கலாங்க சார்.
ம் ம்
பேஸ் மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒன்லி டிரைவிங் பர்பஸ்க்கு மட்டும்தான் யூஸ் ஆகும்.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா கலர் எல்சிடி டிஸ்பிளே.
ம்
இது வந்து டிஎஃப்டி டிஸ்பிளே வித் டச்சிங் சார். இதில் வந்து நம்ம வண்டியோட ஃபியூச்சர்ஸ் எல்லாமே நம்ம மொபைல் மூலியமாகவே பார்த்துக்கலாம். இதுலேயும் நம்மளுக்கு சப்போஸ் வண்டி ஏதாவது மிஸ்டேக் ஆகுது, எரர் காமிச்சிடுங்க சார் நம்மளுக்கு எல்லாம். இதில் சார்ஜர் பார்த்தீங்க அப்படின்னா ஆன் இன்பில்ட் சார்ஜருங்க சார். ஒன்லி கேபிள் மட்டும்தான் வரும்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா மற்ற 3 மாடல் பேஸ் மாடலோட இது ஹையர் எண்டில் பார்த்தீங்கன்னா டாப் எண்டில் இன்பில்ட் சார்ஜராக இருக்கறனால நம்மளுக்கு வந்து இது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபியூச்சர்ஸ் ஒன்று இருக்குதுங்க சார்.
ஓகே, இன்பில்ட் சார்ஜர்ன்றதப்ப அது எப்படி ஒர்க் ஆகும் மேடம்?
சார் இன்பில்ட் சார்ஜருன்றதுனால இப்போ நம்ம சப்போஸ் கேபிள் இருக்கு இல்லைங்களா, 3501
ஆமாம் மேடம். ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா ஒன்லி கேபிள் மட்டும் வருங்க சார், Adapter இருக்காது.
okay madam. ஓ
மற்ற 3 மாடல்லையும் பார்த்தீங்கன்னா அடாப்டர் மாதிரி வரும் சார்.
ஓகே.
அது கொஞ்சம் வெயிட்டாக, இது வந்து நம்ம எங்கே போனாலும் யூசேஜ் பேகு டூல் கிட் மாதிரி எடுத்துகிட்டு போயிடலாம்.
ம்
அது கொஞ்சம் வெயிட்ல இதாக இருக்குங்க சார். ஸோ அதுக்கு இதுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் இது மட்டும் தான் சார்.
ஓகே. இது வந்து லைட் வெயிட்டாக இருக்கும், நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆமாங்க சார், கரெக்டா.
சரி, இப்போ இந்த மாடல் நான் எடுக்கணும்னு நினைக்கிறேங்க மேடம். ஒரு குறைந்த முன்பணம் இந்த வெஹிக்கிளுக்கு சிபில் ஸ்கோர் எனக்கு நல்லா இருக்குன்னா எவ்வளோ கொடுத்து எடுத்துக்க முடியும் மேடம்?
ஓகேங்க சார். சார் இப்போ சிபில் உங்களுக்கு வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா, ஃபுல் சிபிலும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 0 டவுன் பேமெண்ட்ல கூட எடுத்துக்கலாம் சார். இதுலேயே நீங்கள் சிபில் உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா 15,000 20,000க்குள்ள பே பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும் சார். சார் இதில் வந்து டோட்டலாக 3501ல பார்த்தீங்கன்னா டோட்டலாக 5 கலர்ஸ் இருக்குங்க sir. Matte red, pista green, hazelnut, black, indigo metallic ப்ளூக்குங்க sir. Colour வேரியேஷனில் எந்த ஒரு ப்ரைஸும் அப்டேட் ஆகுது, சேம் ப்ரைஸு சேம் எல்லாமே ஒன்று தாங்க சார்.
மேம், இப்போ நிறையா பிராண்ட்ஸ் வந்து ஈவி வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம பஜாஜ் சேட்டாக்கு வந்து அதுலேருந்து மாறுபட்டு என்னென்ன ஸ்பெஷலாக இருக்குதுங்க மேடம்?
ஆமாங்க சார். சார் அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹையர் எண்டில் வர்றது நம்ம இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லிங்க் சஸ்பென்ஷன் சார். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Triumph bike, Ducati bike, BMW car suspensions நம்ம செட்டாக்லேயும் இருக்குங்க சார். சார் இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் கேட்கறது என்ன அப்படின்னா ஈவினாவே நிறைய வந்து ஃபயர் ஆகுது இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் நம்மளோட சேட்டாக்ல என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா AIS 156 அது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டோட இருக்குங்க சார். டெம்பரேச்சர் கிராஜுவலாக இருக்கிறதுனால நம்மளோடது ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க சார்.
மேம், இப்போ சேட்டாக்கில் இருக்கிற எல்லா மாடல்ஸும் நம்ம வந்து பார்த்துட்டோம்.
ஆமாங்க சார்.
இப்போ வெஹிக்கிள் ஒன்று நம்ம வாங்குறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதுக்கு நம்மளுக்கு மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா?
Yes sir. Yes sir.
So அப்படி இருக்கிறப்ப இந்த சேட்டாக்கில் நம்ம இவி வெஹிக்கிள்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் அதுக்கப்புறம் சர்வீஸுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகும் மேடம்?
Yes சார். நம்மளது ஃபர்ஸ்ட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 1000 கிலோமீட்டர்ஸுங்க சார். 1000 கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பெய்டு வந்து 850 ருபீஸ் வருங்க sir.
Okay, 850 rupees first service ஆகும்.
First first service 1000 kilometre. Second service வந்தீங்கன்னா 4000 to 5000 கிலோமீட்டர்ஸுங்க சார். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1200 வரும் sir service paid amount.
ம் Okay ma'am, maximum 1200க்குள்ளேயே முடிஞ்சிருமா ma'am?
முடிஞ்சிருங்க சார்.
Okay ma'am.
நம்ம சேல்ஸ் கொடுக்கும்போதே சர்வீஸ் அமௌண்ட்டுன்றது பெய்டு அமௌண்ட்டுன்றதை எல்லா கஸ்டமருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுறோம்.
ம்
இந்த அளவுக்கு தான் அமௌண்ட் வந்து இருக்குன்றத சொல்லிடுறோம் சார்.
இப்போ அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சர்வீஸ் எல்லாம் எவ்வளோ ஆகும் மேடம்? ரொம்ப ஜாஸ்தி ஆகுங்களா இல்லை இது ஈவின்றனால கம்மியாக தான் இருக்குமா உங்களுக்கு?
சார் ஈவின்றதுனால நம்மளுக்கு சர்வீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக நம்மளுக்கு 1200 இந்த ரேஞ்சிலேயே தான் வரும் சார்.
ம்
நெக்ஸ்ட் அப்டேட்டட் அந்த சர்வீஸ் நம்ம மெயின்டெனன்ஸ் பொறுத்து நெக்ஸ்ட் சர்வீஸ் எல்லாமே அப்டேட் ஆகும் சார்.
ம்
எவ்வளோ எவ்வளோ காஸ்ட்டுன்றது அதை பொறுத்து அப்டேட் ஆகும். இப்போ ஃபர்ஸ்ட் 2 சர்வீஸ் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க. 1000 கிலோமீட்டர்ஸில் ஒன்று, 4000 to 5000 கிலோமீட்டர்ஸில் ஒன்று.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம வண்டியோட மெயின்டெனன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து சார்ஜஸ் ஆகும் சார்.
இப்போ இந்த வீடியோ வந்து சேலம்லேருந்து தான் பார்க்குறாங்கன்னு சொல்ல முடியாது மேடம். சேலம் தவிர்த்து வெவ்வேறு இடத்துலேருந்து பார்த்துட்டு இருப்பாங்க மேடம்.
ஓகேங்க சார்.
இப்போ நம்ம வந்து வெவ்வேறு ஊர்களுக்கு யாருக்காவது வண்டி தேவை அப்படின்னா கொடுக்க முடியுமா மேடம்?
சார் கொடுக்கணுங்க சார்.
சரி மேடம்.
நம்ம ஆர்டிஓவும் அங்கேயே போய் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க சார்.
இப்போ வேறு எந்தெந்த ஊருக்கெல்லாம் நீங்கள் வெஹிக்கிள் கொடுத்துருக்கீங்க மேடம் சேலம் தவிர்த்து?
சார் சேலம் தவிர்த்து நம்ம கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி இப்படி எல்லாமே நம்ம எல்லா பிளேஸ்க்கும் கொடுத்துருக்கோங்க சார். ஆத்தூர் எல்லாத்துக்குமே.
இப்போ நம்மளோட ஷோரூமுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு வியூவர்ஸுக்கு சொல்லிடுங்க மேடம்.
சார் நம்மளோட ஷோரூம் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் செரி ரோட்டில் ஈவிக்கின் one and only exclusive showroom இங்கே இருக்குங்க சார். இதில் வந்து உங்களுக்கு எல்லா மாடல்ஸு, எல்லா கலர்ஸு எது வேணாலும் நீங்கள் வந்து இங்கே பண்ணிக்கலாங்க சார். இதில் இருந்து பிரான்ச்சஸ் நம்மளது பார்த்தீங்கன்னா வைபவ் பஜாஜ் 5 ரோட்ஸில் Meyyanur ரோடு இருக்குங்க சார். அங்கேயும் செட்டாக்கு டி பண்ணிட்டு இருக்கு. இதில் எளம்பில்ல, தீவட்டிப்பட்டி, இதெல்லாம் எல்லா இடத்துலையும் நம்ம ஷோரூம் இருக்குங்க சார்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வைபவ் பஜாஜ் அதுக்கப்புறம் நம்ம சேட்டாக் எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் வந்து சேலமில் இருக்குன்னு சொன்னாங்களா, அந்த ரெண்டு ஷோரூம்னுடைய அட்ரஸ் அதுக்கப்புறம் நம்பர் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன் ரெண்டுலேயுமே தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மேம், இப்போ யூடியூப்பில் பார்த்துட்டு யாராவது வந்து ஆஃபர்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா ஆஃபர்ஸ் பண்ணி தரீங்களா? இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தீங்களா ஆஃபர்ஸ்லாம்? அதை பற்றி சொல்லுங்கள் மேடம்.
சார் ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளிக்கு ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம் சார்.
ம்
இப்பயும் பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் மந்த்லி ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நியூ இயர், பொங்கல் எல்லாத்துக்குமே ஆஃபர்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க சார். நம்ம ஷோரூம் வந்து விசிட் பண்ணி பாருங்க சார், நம்மளுக்கு பெஸ்ட் ஆஃபர் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி நம்ம கிட்ட வண்டி எடுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக குறைந்த வட்டியில நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க சார்.
சரிங்க மேடம், எவ்வளோ நேரம் உங்களுடைய டைமை ஒதுக்கி வியூவர்ஸுக்கு ரொம்ப நீட்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப thanks madam.
Yes sir, thank you sir.
Friends, இவ்வளோ நேரம் வந்து நம்ம சேலமில் இருக்கிற வைபவ் செட்டாக் ஷோரூமுக்கு வந்து என்னென்ன ஸ்கூட்டர்ஸ் மாடல்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்துருப்போம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்கூட்டர் மாடல்ஸ் வாங்கணும், அதாவது ஈவியில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேலமில் இருக்கிற வைபவ் சேட்டாக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். டெஸ்ட் டிரைவ் தேவை அப்படின்னா வாங்க. ஷோரூம்னுடைய டைமிங் அப்படிங்கிறது காலையில் 9க்கு ஆரம்பித்து நைட் 8 வரைக்கும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.